தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பீகார் தேர்தல் எதிரொலி, மகாத்மா காந்தியின் கோரிக்கையை காங்கிரஸ் நிறைவேற்றுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பீகார் தேர்தல் எதிரொலி, மகாத்மா காந்தியின் கோரிக்கையை காங்கிரஸ் நிறைவேற்றுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பீகாரில் நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது, இந்தியா கூட்டணி படுதோல்வி அடைந்தது. நாம் பலமுறை பல இடங்களில் சொல்வது ஒரே கருத்துதான். காங்கிரஸ் ஒரு லக்கேஜ், அதுக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது, அதை கூட்டணியில் வைத்து சுமப்பது வீண். ஆகவே காங்கிரஸை கூட்டணியில் வைத்தால் தோல்வி உறுதி, காங்கிரஸை கழற்றிவிட்டால் வெற்றி வாய்ப்புக்கு வழி உண்டு. பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸோடு கூட்டணி வைத்தது. காங்கிரஸ் ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனை பண்ணியது. இறுதியாக 61 தொகுதிகள் காங்கிரசுக்கு வழங்கப்பட்டன. ஆனால் கடந்த முறை 19 தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இந்த முறை வெறும் 6 தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றுள்ளது. 61 தொகுதிகளில் போட்டியிட்டு 6 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்களான ராகுல் காந்தி, பிரியங்கா ஆகியோர் தேர்தல் முடிவு வரும் பொழுது வெளிநாடுகளில் உள்ளார்கள். பிரியங்கா நியூயார்க்கில் உள்ளார். ராகுல் காந்தி ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ராகுல் காந்தி மாதத்தில் 20 நாட்கள் வெளிநாட்டு பயணத்தில் தான் உள்ளார். காங்கிரஸ் கட்சி அரண்மனை அரசியல் பண்ணுகிறது, மக்கள் அரசியல் பண்ணவில்லை. மக்களோடு அவர்கள் அரசியல் பண்ணவில்லை. அவர்கள் டெல்லியில் இருந்து கொண்டு நேரு குடும்பத்தினர் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்துகின்றனர். காங்கிரஸ் கட்சி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாகிவிட்டது. இந்தியாவில் பல மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி இருப்பதற்கான அடிச்சுவடே கிடையாது. தமிழ்நாடு, ஆந்திரா, மேற்கு வங்காளம், டெல்லி, பஞ்சாப், மகாராஷ்டிரா, ஒரிசா, பீகார் என ஏறத்தாழ 14 மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி இருப்பதற்கான அடிச்சுவடே கிடையாது. காங்கிரஸ் கட்சி கழுதையிலிருந்து கட்டெரும்பான கதையாகிவிட்டது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக காந்தி சொன்னார், மகாத்மா காந்தி, சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் கட்சியை கலைத்து விட வேண்டும் என்று சொன்னார். அதுதான் மகாத்மா காந்தியின் விருப்பம். ஆனால் காங்கிரஸ் கட்சியினர் சுயநலவாதிகள், அதை தேர்தல் அமைப்பாக மாற்றிவிட்டனர். காங்கிரஸ் கட்சி சுதந்திரம் அடைவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு சுதந்திரம் அடைந்தவுடன் கலைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை ஒரு அரசியல் கட்சியாக மாற்றிவிட்டார்கள். இன்று அந்த அரசியல் கட்சி கட்டெரும்பாகிவிட்டது. ஆக மகாத்மா காந்தியின் கோரிக்கையை ஏற்று காங்கிரஸ் கட்சி கலைக்கப்பட வேண்டும். ஏறத்தாழ 75 ஆண்டுகளுக்கு முன்பே காந்தி சொன்னார், காங்கிரஸ் கட்சியை கலையுங்கள் என்று. 75 ஆண்டுகளுக்கு பிறகு கூட இன்னும் கலைக்க மனமில்லாமல் உள்ளார்கள். காங்கிரஸ் கட்சியை கலைப்பதை தவிர வேறு வழியே கிடையாது. காங்கிரஸ் கட்சி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாகிவிட்டது. அது வளர்வதற்கு வாய்ப்பு கிடையாது, அது தேய்வதற்குத்தான் வாய்ப்பு. ஆகவே மகாத்மா காந்தியின் கோரிக்கையை ஏற்று நேரு குடும்பத்தினர் காங்கிரஸ் கட்சியை கலைக்க வேண்டும். அதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை.